leviathan ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் இப்போ கிடச்சிருக்க vasuki பாம்புக்கும் என்ன ரிலேஷன், அப்போ உண்மையிலே உலகம் அழிய போகுதான்றதை வந்து இந்த வீடியோ சொல்லிடுறேன். அதாவது வாசுகின்ற பாம்பு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதோட ஃபுல் டெஃபினேஷன் வந்து கீழே கொடுத்துருக்கேன், லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ வாசுகின்ற பாம்பு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து குஜராத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க அந்த பாம்பு வந்து குஜராத்தில் கிடச்சது மட்டும் இல்லாமல் இப்போ தான் அஃபிஷியலாக இதுதான் வாசுகின்னு இருக்காங்க. ஸோ அது என்ன ரீசன்றதையும் வந்து சொல்லிடுறேன். அதாவது ஜீசஸ் பிறந்தே ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதுன்னா இந்த பாம்பு பிறந்து ஏழு புள்ளி ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாம்பு பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ யூஸ் பண்ண அதே பாம்பு தான் இதுவான்னு கேட்டப்பல பேர் மட்டும் தான் வச்சுருக்காங்களே தவிர்த்து இது அஃபிஷியல் vasuki கிடையாது. ஏன்னா அது வந்து விஷத்தை கக்கிறதுனால தான் அது ஃபேமஸ்ஸு, சிவனோட கழுத்தில் இருக்குது. ஆனால் இது வந்து விஷமே கக்காது, அனகொண்டா மாதிரி அனிமல்ஸை வந்து சுற்றி தான் கொல்லும். அதாவது இந்த பாம்பு எப்போ பிறந்துருக்குன்னா யானைக்கெல்லாம் தும்பிக்கையே இல்லாதப்ப, சிங்கம்லாம் வாழாதப்ப, பிறக்காதப்ப இருந்திருக்கும்ல, அப்போ இருந்த பாம்பு தான் அந்த பாம்பு. ஸோ அதை வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. புதுசாக கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.